குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரா. குருர் சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
அன்புள்ள ஆன்மநேய அன்பர்களே வணக்கம். இறையருளும் குருவருளும் என்றும் உங்களுக்கு உரித்தாகுக. ஸ்ரீமத் பகவத் கீதை ஸாங்க்கிய யோகம் அத்தியாயம் இரண்டு ஸ்லோகம் பதினாறு.
இல்லாததற்கு இருப்பு என்பது கிடையாது, இருப்பதற்கு இல்லாமை கிடையாது. இவ்விரண்டின் உண்மை நிலையையும் மெய்ப்பொருளை கண்டவர்கள் அறிவார்கள். பிரம்மஸ்ரீ ஆத்மச்சந்துரு அவர்களின் செவிக்கினிய கவித்துவமான விளக்கங்களுடன்.
இப்பொல்லாத உலகம் இல்லாதது, பொய்யான காணல் கனவானது, கயிறு மட்டுமே நிலையானது, கயிற்றினில் அரவம் பிழையானது. இந்த உண்மையை உணர்ந்தவன் மெய்ஞானி, அறியாதவனோ அஞ்ஞானி. மாதவன் மாயையை யார் அறிவார்? மாதவம் செய்தோர் தானறிவார். மாலவன் பக்தி மாத்திரமே மாய ஞாலத்தினின்று நம்மை விடுவிக்கும். அந்த முகுந்தன் உறையும் வைகுந்தம் சென்று வாழும் பிராப்தி சித்திக்கும். ஸ்ரீ கிருஷ்ணாய நம.